ஆரம்பிக்கலாம், யாரும் அரசியலுக்கு வரலாம், யாரும் தேர்தலில் போட்டியிடலாம். இந்த பிரிவை சார்ந்தவர்கள் வரலாம் வரக்கூடாது என்று நிர்ணயிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. வரலாம், மக்கள் தீர்மானிப்பார்கள், அவருடைய செயல்பாடு இருக்குமே தவிர இவர் ஏன் வருகிறார், இவர் எப்படி வரலாம் என்றெல்லாம் கேட்பதில் பொருள் இல்லை. இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அந்த உரிமை உண்டு. நீங்கள் கூட நாளை தேர்தலில் போட்டியிடலாம், விருப்பம் இருந்தால், செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெறலாம். அதனால் யார் எவர் என்பதை அவர்கள் பணியாற்றுகிற துறையை வைத்து பேசுவதை விட இது வர அவர்கள் வர வருகின்றார்கள், காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள்.
அதே போல் மத்திய அரசு மாநில அரசுக்கு இணக்கமாக இல்லாமல் பல்வேறு திட்டங்கள் வந்து தொடர்புடைய வராமல் போகுது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இணக்கமாக இல்லைன்னு சொல்லாங்க. முதல்ல நான் சொன்னேன், தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு என்ற பொறுப்போடு தன்னுடைய கடமைகளை முறையாக செய்து வருகின்றது. அதனால்தான் பல குறியீடுகளில் நாம் முதலிடத்தில் இருக்கிறோம். தொழில்துறையில் முன்னேறி இருக்கிறோம், வறுமை ஒழிப்பில் முன்னேறி இருக்கிறோம். அதாவது உயர்கல்வி சேர்ப்பில் இந்தியாவில் சராசரியை விட நாம் மிக அதிக அளவில் உயரிடத்தில் இருக்கிறோம். இருபத்தி ஏழு என்பது நாற்பத்தி ஏழு என்று இருக்கிறது. ஆக தமிழ்நாடு உரசலில் இல்லை, கடமையை செய்கிறோம், உரிமைகளை எதிர்பார்க்கிறோம், கேட்கிறோம், போராடுகிறோம். ஒன்றிய அரசு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. இதை ஊடகத்தை சார்ந்த நீங்களும் சரி, நாட்டு மக்களும் சரி, இருவருடைய செயல்பாடுகளையும் எடை போட்டு பின்னாளில் தீர்ப்பளிக்கிற நேரத்தில் முடிவெடுக்க வேண்டும்.
முல்லை பெரியார் விவகாரத்துல திமுக எம்பிக்கள் சரியா
ஒரு சில பேர் திமுக பிஜேபி ரகசிய உறவு.
நிறையா கேள்வி.
நாடாளுமன்றத்தில்.
தீபண்ணா.